கைஸ், AK64 படத்துக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம ஏகேவோட சிஇஓ அண்ட் மேனேஜரான சுரேஷ் சந்திரா சார் பார்த்தீங்கன்னா அவரோட பேஜில் வந்து AK64 announcement சூன் அப்படின்ற மாதிரி போட்டதும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான கூஸ்பம்ப்ஸ் தெரிச்சிருச்சு ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக எதிர்பார்த்துக்கிறோம் இந்த ப்ராஜெக்ட்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா VLS production house தான் இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐசரி கணேஷ் தான் இந்த படத்தை எடுக்கிறாரு. பட் இது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகல. எங்கேயும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வரல. சுரேஷ் சந்திரா சார் பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை கொடுத்துட்டாரு, AK64 announcement சூன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் விஎல்எஸ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா AK64 hashtag கூட போட கிடையாது. சில மூவி ட்ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைனலைஸ் ஆகல விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் வந்து இன்னும் பண்ணாது இருக்குது. ஸோ டேரக்டருக்கு அந்த அட்வான்ஸ், மற்ற டெக்னீஷியன்ஸ்க்கான அட்வான்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல அந்த அமௌண்ட் அப்படின்றதுன்னு சொல்லப்படுது. ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா விஎல்எஸ் ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மந்த் எண்டில் அப்டேட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மந்தே முடிய போது ஜூலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஜூலை மந்த்லேயே ஏதாச்சும் ஃபர்ஸ்ட் வீக்லாவது செகண்ட் வீக்லாவது நம்மளுக்கு AK64 படத்தை அப்டேட் வரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்தை பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக சொல்லவே கிடையாது ஆதிக் ரவிச்சந்திரனா இல்லை விஎல்எஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த படம் அப்படின்றது ஆதிக் ரவிச்சந்திரன் இல்லாமல் தனுஷோ இல்லை மகிழ் திருமேனியோ இல்லை இப்போ ரீசெண்டாக சரணும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஒரு சொல்லியிருக்காராமா. இந்த மாதிரி வேற டேட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரன் கூட பண்ண நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த ஒப்பீனியன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.